அனைவருக்கும் இனிய வணக்கம். கோடை காலத்தில் இரண்டாவது முழு நிலா Sturgeon moon, the second full moon of summer Sturgeon moon. கோடை காலத்தில் இரண்டாவது முழு நிலவானது இன்று மற்றும் நாளை வர இருக்கிறது. இதற்கு என்ன ஸ்பெஷல்? ஏன் இந்த வித்தியாசமான பெயர்? எப்போது எப்படி பார்த்தால் இந்த முழு நிலவின் அழகை முழுமையாக ரசிக்கலாம்? இதை பற்றி வாங்க தெரிந்து கொள்ளலாம். இதன் பெயரின் காரணம், பல ஆண்டுகளுக்கு முன்பு வட அமெரிக்காவின் பெரிய ஏரிகளில் ஆகஸ்ட் மாதத்தில் சர்ஜன் என்ற பெயரில் மீன் வகை அதிகமாக கிடைக்கும். அதை நினைவுபடுத்தும் வகையில் ஆகஸ்ட் மாத பூர்ண சந்திரனுக்கு சர்ஜன் மூன் என்ற பெயர் வந்தது. சில இடங்களில் இதை கிரெயின் மூன் என்றும் அறுவடை பருவத்தை குறிக்கும் வகையில் அழைத்துள்ளனர். அதாவது இந்த மாதத்தில் சோளம் அறுவடை செய்யப்படும், அதை குறிப்பிடும் வகையில் கிரெயின் மூன் என்ற பெயரிலும் இது அழைக்கப்படுகிறது. இந்த நிலவை எப்போது பார்க்கலாம்? இந்த வருடம் 2025 சர்ஜன் மூன் ஆகஸ்ட் மாதம் 8 மற்றும் 9 இரவு வானில் பூர்ண நிலவாக தெரியும். அதன் அழகை ஆகஸ்ட் 8 மற்றும் 9 ஆகிய 2 நாட்களிலும் சூரியன் மேற்கில் மறைய வேளையில் கிழக்கு திசையில் எழும் ஆரஞ்சு நிற நிலா அழகாக நாம் கண்களில் காணலாம். இதை எவ்வாறு ரசிப்பது என்று கேட்டால், வெறுங்கண்ணால் இதை பார்க்கலாம், மிகவும் அழகாக தெரியும். அல்லது பைனாக்குலர் 10x50 வைத்தால் அதன் அருகே அதனுடைய கிரேட்டர் நிலவின் குழிகள் உட்பட மிகவும் தெளிவாக பார்க்கலாம். அல்லது தொலைநோக்கி டெலஸ்கோப் வழியாகவும் இதை மிகவும் தெளிவாக பார்க்கலாம். நகரின் வெளிச்சம் மிகுந்த இடத்தை விட்டுவிட்டு கிராம பகுதிகளில் வெளிச்சம் குறைந்த இடத்தில் பார்த்தால் மிக தெளிவாக தெரியும். அதாவது லைட் பொல்யூஷன் இல்லாத இடத்தில் இந்த நிலவை பார்த்தால் மிகவும் தெளிவாக தெரியும். இதேபோல் வரும் மற்ற வானியல் நிகழ்வுகள் இந்த ஆகஸ்ட் மாதம் 12 மற்றும் 13ஆம் தேதி பெரிசிஸ்ட் என்றும் விண்கல் மழை இருக்கும். ஆனால் இந்த பூர்ண சந்திரனின் பிரகாசமால் இந்த விண்கற்கள் தெளிவாக தெரியாமல் போகலாம். வரும் செப்டம்பர் 7, 2025 அன்று முழு சந்திர கிரகணம். இது இந்தியா முழுவதும் மிகவும் தெளிவாக தெரியும். இந்த முழு சந்திர கிரகணத்தை பார்ப்பதற்காக இந்திய வானியல் ஆய்வகம், அதாவது IIA Kodaikanal solar observatory KSO மற்றும் வைனு பாபு அப்சர்வேட்டரி சென்டர் VBO மற்றும் தமிழ்நாடு astonomy science சொசைட்டி இது போன்ற அறிவியல் இயக்கங்கள் இந்த சந்திர கிரகணை காண்பதற்கு பல்வேறு ஏற்பாடுகள் செய்துள்ளார்கள். அதேபோல் அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் 12, 2026 அன்று முழு சூரிய கிரகணம் தெரிய போகிறது. இது இந்தியாவில் தெரியாவிட்டாலும் மற்ற இடங்களில் சில பகுதிகளில் மட்டும் தெரியும். இந்த ஸ்டர்ஜன் மூன் என்ற பெயர் வட அமெரிக்காவின் அல்கோன்கா பழங்குடி இனத்தவரிடமிருந்தும் வந்ததாக கூறப்படுகிறது. 100 கோடி ஆண்டுகளாக வாழும் தொன்மையான பெரிய மீன் வகையான அந்த சர்ஜல் மீன், அதை குறிக்கும் வகையில் இந்த பெயர் இதற்கு வந்தது. அதேபோல் இந்த மூன் சூப்பர் மூனாகவும் இருக்கும். அதாவது சந்திரன் பூமிக்கு அருகில், அதாவது பெரிஜி இருப்பதால் வழக்கத்தை விட இது சிறிது பெரிதாகவும் பிரகாசமாகவும் நமக்கு தெரிய இருக்கிறது. இதனை பார்ப்பதற்கான சிறந்த நேரம் இரவு 7 மணிக்கு மேல் நள்ளிரவு வரை இதை மிகவும் தெளிவாக பார்க்கலாம். சந்திரனின் கடல் போல் தெரியும் மாரியா பகுதியில் பிரகாசமான தர்க்க குழிகள், கிரேட்டர் ஆகியவை மிகவும் தெளிவாக தெரியும். இதை நீங்கள் கேமரா வைத்து புகைப்படம் எடுக்கலாம். அதாவது 200 mmக்கு மேல் லென்ஸ் பயன்படுத்தி புகைப்படம் எடுத்தால் இந்த நிலவு புகைப்படம் மிகவும் தெளிவாக வரும். நீங்கள் அனைவரும் இந்த நிலவை கண்டு உங்கள் செல்போன் வழியாகவோ அல்லது கேமரா மூலமாகவோ இதனை புகைப்படம் எடுத்து அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற அரிய தகவல்களுடன் நாளை சந்திக்கலாம். இந்த தகவல்கள் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.